ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalல நல்ல காரசாரமான அருமையான சுவையில் இஞ்சி சட்னி செய்ய போகிறோங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இஞ்சி சட்னி செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்துருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் ஆயிடுச்சு. இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த பாருங்கள், ஒரு கட்டவரல் நீளத்துக்கு இஞ்சி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சியை சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்றாங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி வதங்கிட்டு இருக்கும்போதே 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்றேன். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது அனலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே அரை ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்புத்தூளும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்றாங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்றேன். அதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் அந்த இஞ்சி சட்னி. அதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி நல்லா சுண்டை வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் இதில் சேர்க்கல. மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். சேர்த்த மிளகாத்தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். சட்னியை இப்போ அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதை அப்படியே சாப்பிட்லாம், தாளிச்சியும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதை தாளிச்சிடுறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சட்னி தாளித்து விட்டாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க இஞ்சி சட்னி. இது நல்லா காரமாக சுள்ளுன்னு இருக்கும். சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Raji Amma சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Raji Amma சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.